வணக்கம். கற்பது தமிழ் நிகழ்வில் குறளின் குரல் பகுதியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினந்தோறும் காலை ஏழு மணி அளவில் உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். உறவு வரும் பிரிவு வரும் இரண்டும் ஒன்றுதான் அப்படின்னு ஒரு தத்துவ வரி வருது. சுற்றம் குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லை அப்படிங்கிறோம். குணநாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல்னே வள்ளுவர் சொல்றார். அப்போ உறவுன்னு இருந்தா பிரிவுன்னு ஒன்று வருது. ஏதாவது ஒரு சண்டை காரணம் வந்துடுது. அப்போ சண்டை வந்துடுதே, என்ன பண்றது? எவ்வளவோ முயற்சி செஞ்சும் சண்டை போட்டுட்டு போயிடுறாங்க சுற்றத்தார்கள். திரும்பி உறவுக்கு வர்றதில்லை, திரும்பி பேசுறதில்லை, பழகிறதில்லை, தள்ளி போயிடுறாங்க. என்ன பண்றது? எவ்வளவோ நம்ம முயற்சி செஞ்சும் வரலையா, விடுங்க. வள்ளுவர்கிட்ட போய் ஒருத்தர் கேட்ட பொழுது சொன்னார், விடுங்க அது வருங்க. பூமராங் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது ஒரு வகையான கருவி. தூக்கி எறிஞ்சிங்கன்னா திரும்ப நம்மகிட்டயே வரும். அதுதான் பூமராங் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு ஆங்கில வார்த்தை பூமராங். அதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி வள்ளுவர் அப்பவே பூமராங்க சொல்லியிருக்கார். பூமராங்க தான் இந்த திருக்குறள்ல சொல்றார். இப்ப நாங்க சொல்ல போற திருக்குறள்ல தமராகி தன் துறந்தார் சுற்றம் அமராமை காரணம் இன்றி வரும். அவ்வளவுதான், கவலைப்படாத போ. என்னது நியாயமான காரணம்? அது இல்லாமல் உங்கள்கிட்ட யாராவது உன்னுடைய உறவினர்கள் நண்பர்கள் சண்டை போட்டுக்கிட்டு உன்னை விட்டுட்டு போயிட்டாங்களா, கவலைப்படாத. காரணம் இன்றி வரும். எந்த காரணமும் இல்லாம அது திரும்ப உங்ககிட்ட வரும். ஏன்? அதுதான் இயல்பு. தமராகி தன் துறந்தார் சுற்றம். தமராகி சண்டை போட்டுக்கிட்டு, நமராகி இருந்தார், நம்மவராக இருந்தார், நம்மோட இருந்தார். தமராகி சண்டை போட்டுக்கிட்டார், தன் துறந்தார், நம்மளை விட்டுட்டு போயிட்டார், துறந்து விட்டார். சுற்றம் யார் போனது? சுற்றம் போயிடுச்சு. அமராமை காரணம் இன்றி வரும். திரும்பவும் காரணம் இல்லாம வந்து சேருவார்கள். கண்ணதாசன் சொல்லுவர், பிரிந்தவர் மீண்டும் சேர்ந்திடும் போது அழுதால் கொஞ்சம் நிம்மதி, பேச மறந்து சிலையாய் நின்றால் அதுதான் தெய்வத்தின் சந்நிதி என்பர். பிரிந்தவர் கூடினால் பேசவும் வேண்டுமோம்பாங்க. என்ன கருத்துன்னா, நம்ம கிட்ட நியாயம் இருந்துச்சுன்னா நம்ம கிட்ட சண்டை போட்டுட்டு போன உறவினர்களோ நண்பர்களோ கொஞ்ச நாள் கழிச்சு அவங்களாவே திரும்பி வந்துருவாங்க, வர வைக்கும். ஏன்னா அந்த நியாயத்தினுடைய சக்தி அப்படி, பலம் அப்படி. தமராகி தன் துறந்தார் சுற்றம்.
அமராமை காரணம் இன்றி வரும். நம்ம பார்க்குறோம், வரலாறுகளில் பார்க்குறோம், அன்றாட நிகழ்வுகளில் பார்க்குறோம். என்னவோ தெரியலங்க, ரெண்டு பேரும் ஒரு பொது இடத்துல சந்திச்சுக்கிட்டோம். நான் பேச பதிலுக்கு அவர் பேச பெரிய சண்டையாயிடுச்சு. அவர் போயிட்டாரு. அப்புறம் என்னங்க ஆச்சு? அதே மாதிரி ஒரு பொது இடத்துல கொஞ்ச நாள் கழிச்சு சந்திச்சுக்கிட்டோம். யார் முதல்ல பேசுறதுன்னு தெரியல, ஏதோ ஒன்று நடந்து ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சிட்டோம். இப்படி நடக்குதா இல்லைங்களா? நடக்குது, நடந்திருக்கு. தண்ணீர் தன்னுடைய வழியை தானே கண்டு செல்லும். அதுக்கு யாரும் பாதை போட்டு கொடுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. அதனுடைய வழியை அதுவே கண்டுகொள்ளும். எங்க பள்ளம் இருக்குது தண்ணிக்கு தெரியும். அந்த மாதிரி நல்ல உறவுக்கு திரும்பவும் சேர்ந்து கொள்ளுகிற குணம் உண்டு. இப்போ தத்துவத்தில் பார்த்தீங்கன்னா, ஏன்னா எண்ண ஓட்டம் மாறி போயிடும். சண்டை போடும்போது ரெண்டு பேருக்கும் நம்ம பண்ணுறது தான் சரிங்கிற ஒரு கர்வம் இருக்கும். அப்புறம் பிரிவு ஏக்கத்தை வளர்க்கும். அப்புறம் ரெண்டு பேருடைய மனசுமே மாறும். மாறுவது தானே இயல்பு. ஒருத்தர் சொன்னார், ஒரே நதியில் ரெண்டு தடவை குளிக்க முடியாதுன்னார். என்னங்க இது, நானும் தினமும் காவிரி நதியில தான் குளிச்சிட்டு இருக்கேன் வருஷ கணக்கில், நீங்கள் என்னங்க இப்படி சொல்றீங்கன்னார் இன்னொருத்தர். இல்லைங்க, ஒரே நதியில் ரெண்டு தடவை குளிக்க முடியாதுங்க. என்னங்க இது? ஆமாம், தண்ணி ஓடிக்கிட்டே இருக்குது. நீங்கள் குளிச்சு முக்குளிச்சு எந்திரிக்கிறப்போ இருந்த தண்ணி ஓடி போயிடுச்சு, இப்போ வேற தண்ணி. நீங்கள் மறுபடியும் முக்குளிக்கிறப்போ அது வேற தண்ணி. நதியோட பேர் வேணா காவிரியா இருக்கலாம், ஆனால் தண்ணி வேற. அந்த மாதிரி என்ன ஓட்டங்கள் மாறி போகிறது, வீம்பு குறைகிறது, கர்வம் குறைகிறது. சரி, நம்மளும் அப்படி பேசியிருக்க கூடாது இல்லை அப்படின்னு நம்ம மேல இருக்கிற தப்பு உறுத்துகிறது, உறுத்தும். நம்முடைய குற்றம் குறை புலனாகிறது. எனவேதான் தமராகி தன் துறந்தார் சுற்றம். அமராமை, அந்த வார்த்தை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம நம்பி இருக்கணும். காரணம் இன்றி வரும், காரணமே தேவையில்லை, அதுவா வந்து சேரும். அதான் அதனுடைய சிறப்பு. இப்ப நாய் பாருங்க, திடீர்னு காணாம போயிடும், அல்லறிடுவாங்க நாயை வளர்த்தவர்கள். ஏனென்றால் நம்முடைய தமிழ்நாட்டிலே நாயை குழந்தை மாதிரி பாசத்தோடு வளர்க்கிறவர்கள் இருக்கிறார்கள். நாயும் அவர்களை கடவுள் மாதிரி நினைக்கிறது இல்லையா? ஆனா அந்த நாய் என்ன பண்ணும், எங்கேயாவது அந்த நாயை வேற ஒரு நாயோ இன்னொருத்தரோ துரத்துனா, வீட்டை விட்டு துரத்திட்டா அது போகிற வழியெல்லாம் சிறுநீர் கழித்து கொண்டே போகும். அந்த சிறுநீரில் ஒரு வேதிப்பொருள், ரசாயன பொருள் இருக்கிறது. அந்தனுடைய வாசம் அந்த நாய்க்கு தெரியும். சிறுநீர் கழிச்சுக்கிட்டே போகுமா? ஒரு அஞ்சு கிலோமீட்டரோ பத்து கிலோமீட்டரோ துரத்தி விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மழை மட்டும் பெய்யாமல் இருந்தது, அந்த சிறுநீருடைய வாசம் அது போன வழியெல்லாம் அதில் இருக்கும். அது நாய்க்கு தெரியும். தான் கழித்த சிறுநீருடைய வாசம் அந்த நாய்க்கு தெரியும். அந்த வாசத்தை வைத்துக்கொண்டு அந்த நாய் திரும்ப வீட்டுக்கு வந்துவிடும், அதுவாகவே வந்துடும். அந்த மாதிரி தான் நல்ல உறவு. வெள்ளம் வந்துருச்சு அல்லது மழை வந்துருச்சுன்னா அந்த வாசம், அந்த சிறுநீர் தண்ணீரோடு தண்ணீராய் கரைந்து போகும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்? அதுக்கப்புறமும் அந்த நேசம் உண்மையானதாக இருந்தால், நாயினுடைய நேசமும் அந்த நாயின் உரிமையாளரின் நேசமும் உண்மையானதாக இருந்தால் காரணமின்றி சேர்க்கை வரும். அதைத்தான் சொல்றார் வள்ளுவர். தமராகி தன் துறந்தார் சுற்றம் அமராமை. காரணமின்றி வரும் அந்த பிரிவு ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. நீரடித்து நீர் விலகுமா அப்படின்லாம் கிராமத்துல சொல்லுவாங்க. அதை வள்ளுவர் புத்திசாலித்தனமாக பிரமாதமாக அழகாக இப்படி சொல்லுகிறார். காரணம் இன்றி வரும். எது வரும்? சேர்க்கை வரும். அந்த சேர்க்கை இயல்பானதாக இருக்கும். காரணமில்லாத சண்டை திரும்பவும் காரணமின்றி சேரும். அதுதான் கருத்து. என்னவோ நடந்துச்சு, ஒரு இடத்துல சந்திச்சோம், தற்செயலா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டோம், சேர்ந்துட்டோம். அந்த கோபமெல்லாம் எங்க போச்சுன்னே தெரியல. ஏன்னா அதுதான் நல்ல அன்பினுடைய இயல்பு எப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டா சரி. என்ன உங்க பிரிவு, உங்ககிட்ட ஏதோ ரெண்டு பேர் பிரிவு வந்துருச்சா கவலைப்படாதீங்க, விரைவில் சேருவீர்கள். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.